அது உங்க ராசியாதிபதியே குருவா இருக்கிறதும் பதினோராம் அதிபதியும் சுக்கிரனா இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அது மட்டும் இல்லாம நிறைய வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு வரீங்க. அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்கும். நீங்க ராகு தோஷம் பண்ணி நிவர்த்தி பண்ணியிருப்பீங்க, செவ்வாய் தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ணியிருப்பீங்க. முக்கியமா dhanusu ராசியில இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் பூராடம் உத்திராட நட்சத்திரம் இந்த திருமண வாழ்க்கையில எப்பவுமே பிரச்சனைகள் இருக்கும். நிறைய பேர் நினைச்சிருக்கீங்கன்னா ஏற்கனவே ஒரு கொஞ்சம் கடன் இருக்கு, நான் எங்க சார் வண்டி வாங்குறது, எங்க சார் கார் வாங்குறது, எங்க சார் வீடு வாங்குறது, ஏற்கனவே இந்த கடனை அடைச்சா போதுன்ற மாதிரி நிலையில இருக்கீங்க. உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல கூடிய குரு சுக்கிரன் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. இந்த பதினோராம் இடத்தை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து சுக்கிரனுடைய வீட்டையே பார்ப்பது மிக மிக சிறப்பு. ஏன்னா நிறைய dhanusu rasi என்பவர்களுக்கு என்னன்னா ஒரு வாழ்க்கையில விரக்தியின் உச்சத்துல இருக்கீங்க. அது காரணம் கணவனை பிரிந்து, மனைவியை பிரிந்து, குழந்தைங்களை பிரிந்து ஏதோ ஒரு தவறான முடிவுகள், அது ஏதோ ஒரு நாள் தான் எடுத்திருப்பீங்க, ஏதோ ஒரு மணி நேரம் தான் எடுத்திருப்பீங்க. அந்த முடிவுகள் தான் வாழ்க்கையில நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு காரணம். அது போல நன்மைகளும் ஏதோ ஒரு நாள்ல ஒரு மணி நேரத்துல ஒரு நிமிஷத்துல ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று காலையில ஏழரை டு ஒன்பது ஒரு கஜலட்சுமி படம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல குபேரனுடைய படம் வாங்கி வச்சுங்க. வாழ்க்கையில ஒரு முக்கியமான தருணத்துல அந்த dhanusu rasi என்பவர்கள் இருக்கீங்க. ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு இந்த கஜலட்சுமி யோகம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா குருவும் சுக்கிரனும் இணைவது தான் கஜலட்சுமி யோகம். அது உங்க ராசியாதிபதியே குருவா இருக்கிறதும் பதினோராம் அதிபதியும் சுக்கிரனா இருக்கிறது மிகப்பெரிய யோக பலனை இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஏழு நாட்கள். சார் நாங்க வந்து அஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டோம், பத்து வருஷமா கஷ்டப்பட்டோம், இந்த இருபத்தி ஏழு நாட்கள் என்ன சார் மாற்றம் வந்துடும்? அங்கதான் தப்பா யோசிக்கிறீங்க. நீங்க அந்த பத்து வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு தவறான முடிவுகள், அது ஏதோ ஒரு நாள் தான் எடுத்திருப்பீங்க, ஏதோ ஒரு மணி நேரம் தான் எடுத்திருப்பீங்க. அந்த முடிவுகள் தான் வாழ்க்கையில நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு காரணம். அது சில பேர் புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறேன்னு போயிருக்கலாம், திடீர்னு யாராவது வேலையை விட்டு வேற வேலைக்கு ட்ரை பண்ணிருக்கலாம், இல்ல வேலை போயிருக்கலாம், இல்ல ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போடுறேன், நான் வந்து வேற ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்றேன், நான் வேற ஒருத்தருக்கு நம்பி காசு கொடுக்குறேன், ஏதோ ஒரு நிமிடம் செய்த தவறுக்கு தான் நீங்க இப்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அது போல நன்மைகளும் ஏதோ ஒரு நாள்ல ஒரு மணி நேரத்துல ஒரு நிமிஷத்துல நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை தவற விடாம வழி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய யோகத்தை இந்த கஜலட்சுமி யோகம் செய்ய போது. கடைசியில என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம்னு பார்க்கலாம். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த காலகட்டத்துல dhanusu ராசியா இருக்கீங்க அப்படின்னா முக்கியமா பிசினஸ் பண்றவங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய இடத்துல இருந்து பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சியில இறங்குங்க. கஸ்டமரை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. கொட்டேஷன் எங்கேயா கொடுத்துருக்கீங்கன்னா பேப்பர்ல எழுதி வச்சு யார் யாரை ஃபாலோ பண்ணணும், என்னைக்கு கூப்பிட சொல்லிருக்காங்க, இதை மட்டும் செய்யுங்க. இது பேசிக்கான விஷயம் தான், எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம செய்ய தவறிடுறோம். ஆனா இந்த கஜலட்சுமி யோகத்துல நீங்க டைம்ல அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த யோகம் செயல்பட்டு அதனால உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள், பிசினஸ்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பிசினஸ்ல ஒரு ஆர்டர் கிடைச்சி அது மென்மேலும் தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அது நடந்தா என்ன செய்ய போறீங்க? கண்டிப்பா கடனை மட்டும்தான் சார் அடைப்பேன், கடன் இல்லாம நிம்மதியா இருக்கணும் அப்படின்ற சிந்தனைக்கு வரக்கூடிய dhanusu rasi என்பவர்களுக்கு இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம நிறைய வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு வரீங்க, அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஃபோக்கஸ்டா இருங்க. நீங்க வேலை பார்க்குறீங்க அப்படின்னா டைமுக்கு ஆபீஸ் போங்க, இருக்கிற வேலையை எந்த ஒரு சுணக்கம் இல்லாம சும்மா சந்தோஷமா செய்யுங்க. செஞ்சீங்கன்னாவே கண்டிப்பா இது எதிர்காலத்துல உங்களுக்கு ஒரு பதவிகளையும் சம்பள உயர்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கு. வேலை இல்லாதவங்க கவலையே படாதீங்க. ஏதாவது ஒரு வேலையை எடுத்துங்க இந்த காலகட்டத்துல. அது எந்த வேலை கிடைச்சாலும் சரி, எந்த பொசிஷன் கிடைச்சாலும் சரி, எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய திறமை அவங்களுக்கு தெரிய வந்து அவங்களுக்கு சம்பள உயர்வையும் கொடுப்பாங்க, பதவி உயர்வையும் கொடுப்பாங்க. சந்தோஷமா ஒரு வேலை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமா வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு அற்புதமான யோகம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல கூடிய குரு சுக்கிரன் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. இந்த பதினோராம் இடத்தை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து சுக்கிரனுடைய வீட்டையே பார்ப்பது மிக மிக சிறப்பு. யாருக்கு இந்த கஜலட்சுமி யோகம் அதிகமா செயல்பட போகுதுன்னா dhanusu rasi என்பவர்களுக்கு அதிக செயல்பாடை கொடுக்கும். ஏன்னா பதினோராம் இடம் சொல்லக்கூடியது லாபம், நினைச்ச விஷயங்கள் நிறைவேறது. உங்க மனசுல என்ன இருக்கும்னா கடன் இல்லாம எப்படியா வாழ்க்கையை வாழணும், அந்த எண்ணங்கள் நிறைவேறும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பண வரவுகள் வர வேண்டியிருக்கு, வராம இருக்கு, இது எப்படியாவது நம்ம வந்து பணத்தை வாங்கிடணும், பணம் அவங்க கொடுக்கறது சொல்றாங்க, இந்த மாசத்துல ஏதாவது கிடைச்சிடணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சுட்டே இருப்பீங்க. அந்த வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய நேரம். பிசினஸ் பண்றவங்களுக்கு பல வழிகள்ல பணம் வரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. முக்கியமா இந்த கஜலட்சுமி யோகம் உங்க வீட்டுல ஒரு மகாலட்சுமி ஒரு வரன் வருவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். ஏன்னா ஏழாம் இடத்தில் குரு சுக்கிரன் இணைவு. சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஜாதகத்துல களத்திரக்காரகன்னு எடுத்திருப்போம். அது ஏழாம் இடத்திலேயே குருவுடன் சுக்கிரனும் இணைந்திருப்பது ரொம்ப ரொம்ப பெரிய யோகம். இந்த காலகட்டத்துல என்ன தோஷம் வந்தாலும் சரி, நீங்க ராகு தோஷம் பண்ணி நிவர்த்தி பண்ணியிருப்பீங்க, செவ்வாய் தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ணியிருப்பீங்க. முக்கியமா dhanusu ராசியில இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் பூராடம் உத்திராட நட்சத்திரம் இந்த திருமண வாழ்க்கையில எப்பவுமே பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை சரி செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் உண்டு. அதே போல திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அது முக்கியமா மூல நட்சத்திரம் அப்படின்னா திருமணம் ஆகாம நிறைய பேருக்கு இருக்கு. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டு. மறு திருமணமும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா பதினோராம் இடத்தை குருவும் சுக்கிரனும் பார்க்கும்போது என்னன்னா மறு திருமணம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல தேடி வரும். அதை செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. அது மட்டும் இல்லாம dhanusu rasi அன்பர்களுக்கு இடம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அனைத்து விதமான சுகபோக வாழ்க்கை கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். நிறைய பேர் நினைச்சிருக்கீங்கன்னா ஏற்கனவே ஒரு கொஞ்சம் கடன் இருக்கு, நான் எங்க சார் வண்டி வாங்குறது, எங்க சார் கார் வாங்குறது, எங்க சார் வீடு வாங்குறது, ஏற்கனவே இந்த கடனை அடைச்சா போதுன்ற மாதிரி நிலையில இருக்கீங்க. அது தவறு. அந்த நிலையிலேருந்து மாறி உங்களுக்கான ஒரு வீடு, ஒரு வண்டி, வாகனம் வேணும்னா இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க, அது கண்டிப்பா கிடைக்கும். முயற்சி பண்ணலனாலும் பரவாயில்ல, நம்ம சொல்லக்கூடிய வழிபாடை செய்யுங்க. ஃபியூச்சர்ல உங்களுக்கு வ-, வ-, வண்டி, வீடு, வாகனத்தோட சந்தோஷமா வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த யோகம் எங்க செயல்பட போகுதுன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் செயல்படுவதனால வெளிநாடு சென்று சம்பாதிப்பதற்கு, வெளியூர் சென்று சம்பாதிப்பதற்கு, வெளிநாட்டுல இருக்கவங்க அங்க ஒரு வேலையில பிரச்சனை இருக்குன்னா அங்க வேலை மாற்றம் செய்து சம்பாதிப்பதற்கு, வேலையில ஏதாவது நெருக்கடி இருக்குன்னா அந்த நெருக்கடி குறைவதற்கான ஒரு வாய்ப்பையும் கண்டிப்பா ஏற்படுத்த போகுது. அது மட்டும் இல்லாம இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல இந்த குருவும் சுக்கிரனும் இணைவது பாத்தீங்கன்னா முக்கியமா மன சஞ்சலங்கள் நிவர்த்தியாகி சந்தோஷமான அமைப்பு, குடும்பத்துடன் குதூகலுடன் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பா அந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. ஏன்னா நிறைய dhanusu rasi என்பவர்களுக்கு என்னன்னா ஒரு வாழ்க்கையில விரக்தியின் உச்சத்துல இருக்கீங்க. அது காரணம் கணவனை பிரிந்து, மனைவியை பிரிந்து, குழந்தைங்களை பிரிந்து, அம்மா அப்பா கூட பேசாம, அண்ணன் தம்பி கூட சண்டை போட்டு, இது மாதிரி பலவிதமான சண்டை பிரச்சனையோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் எதுன்னா இந்த கஜலட்சுமி யோகம். இந்த இருபத்தி ஏழு நாட்கள் தான் இருக்க போது. அந்த நாட்களை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல செல்வ வளமும் பெருகும், சந்தோஷமும் அதிகமா இருக்கும், சுகபோக வாழ்க்கை அமைவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போது. அதற்கான முயற்சிகளை இந்த dhanusu rasi என்பது செய்யலாம். இந்த காலகட்டத்துல நீங்க எப்ப இந்த க-, இந்த கஜலட்சுமி பூஜை பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று காலையில ஏழரை டு ஒன்பது ஒரு கஜலட்சுமி படம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல குபேரனுடைய படம் வாங்கி வச்சுங்க. நீங்க இந்த நேரத்துல மலர்களால், அதுவும் முக்கியமா வாசனை மலர்களால் ஒரு அர்ச்சனை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி உங்களால இன்னும் கொஞ்சம் அதிகமா பண்ண முடியும் அப்படின்னா நீங்க ஒரு கல்கண்டோ இல்ல ஒரு பாயசமோ இல்ல ஒரு சக்கரை பொங்கலோ நைவேத்தியம் வைத்து அந்த சனிக்கிழமை காலையில ஏழரை டு ஒன்பது வார வாரம் சனிக்கிழமை செய்யுங்க. அதை செஞ்சீங்கன்னா போதும். இல்ல சார் எங்களால அன்னைக்கு கூட செய்ய முடியாது, சில பேர் இருப்பீங்க. நீங்க எப்ப செஞ்சாலும் பரவாயில்ல, இந்த இருபத்தி ஏழு நாட்களை பயன்படுத்தினா உங்க வீட்டுல ஒரு மகாலட்சுமியோட ஆசீர்வாதத்துடன் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் உண்டு. அதே போல நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. நம்ம சொன்ன அந்த வழிபாடை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கஜலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தசா புத்திகளும் கண்டிப்பா பார்த்துங்க. ஏன் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்றத ஜாதகம் பார்த்தும் தெரிஞ்சுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்ல எழுதுன மாதிரி வேணும், அதுல பலன்கள் வராது, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தருவோம். ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, இது பியூர் சயின்ஸ், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாம அடுத்த லெவல்ல திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள். இந்த சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம்னா உங்களுடைய நீண்ட கால கர்மாவை கண்டிப்பா எடுத்து காமிச்சு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசனம். அதையும் நீங்க படிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.